திருச்சியில் திமுக அரசை கண்டித்து திருச்சி சிந்தாமணி சாலையில் நடைபெற உள்ள ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அமமுக கழகத்தின் பொதுச்செயலாளர் டிடிவி டி தினகரன் ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னதாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் அப்போது அவர் அளித்த பேட்டியில் கூறியதாவது திமுக போக்கை கண்டித்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்று சொல்லிவிட்டு ஆட்சி பொறுத்து கொண்ட போதை கலாச்சாரத்தை தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் பரப்பி இருக்கின்ற திமுக அரசை கண்டித்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் திருச்சியில் நானும் நிர்வாகிகளுடன் தொண்டர்களுடன் கலந்து தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக எங்களது எதிர்ப்பை இன்றைக்கு கண்டனமாக வெளிப்படுத்த இருக்கிறோம் கூட்டணி உறுதியளித்து பாஜக சார்பாக பாஜகவின் மாநில தலைவர் நண்பர் திரு கே அண்ணாமலை அவர்களும் டெல்லியிலிருந்து வந்த வந்திருக்கின்ற பிரதிநிதி முன்னாள் அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோடு இன்றைக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார்கள் அவங்கள்ட்ட நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிபந்தனையற்ற ஆதரவை பாஜக கூட்டணிக்கு நான் கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு நல்லா தெரியும் இரண்டு மூன்று மாதங்களாக நாங்கள் தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த முக்கியமான நிர்வாகியுடனும் மத்தியிலிருந்து அனுப்பப்படுகின்ற நிர்வாகிகளுடனும் பேசிகிட்டு இருக்கோன்னு சொல்லியிருக்க பலமுறை பேசியிருக்கோம் இன்றைக்கு அதிகாரபூர்வமாக அவர்கள் என்னோடு நேற்று சென்னைக்கு திரு கிஷன் ரெட்டி அவர்களும் மத்திய அமைச்சர் திரு வி கே சிங் அவர்களும் வந்திருக்காங்க என்னால் அவர்களை சந்திக்க முடியவில்லை ஏன்னா நான் தெரிஞ்சுக்கிறாங்க அதனோடய தொலைபேசியில் திரு அண்ணாமலை அவர்கள் என்னோட தொடர்பு கொண்டார்கள் அவங்கள்ட்ட பேசி என்னுடைய ஆதரவையும் ஏற்கனவே எங்களது கோரிக்கையெல்லாம் அவங்களுக்கு தெரியும் கூட்டணியில் தொகுதி சம்பந்தமான எங்களது கட்சி மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேவைகளை ஏற்கனவே அவங்கள்ட்ட நாங்கள் கடிதம் மூலமே கொடுத்துருக்கோம் எல்லாவற்றையும் சுமூகமாக பேசி பாஜக தலைமையிலான அந்த கூட்டணி உறுதியாக இந்தியாவில் ஆட்சி அமைப்பார்கள் மீண்டும் ஆட்சி அமைப்பார்கள் திரு நரேந்திர மோடி அவர்கள்தான் பிரதமராக போவது உறுதி என்பது எல்லோருக்கும் தெரியும் தமிழ்நாட்டிலும் ஒரு சிறப்பான வெற்றியை பாஜகவிற்கு பெற்று தருவதற்கு நான் பல முறை சொன்னது போல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அணிலை போல உதவிகரமாக இருக்கும் தேர்தல் ஆமாம் ஏன்னா கொள்கை அடிப்படையில் நீங்கள் என்ன முழு சீட்டுகள் அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்களா அதாவது கொள்கை அடிப்படையில் எல்லாம் ஒரே கட்சி அப்படின்னா தேர்தலுக்கு யார் எப்பொழுது பிரதமராக வேண்டும் அப்படிங்கிறது அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முக்கிய விஷயம் அதனால் அந்த பாஜக கட்சியை வலுப்படுத்திக்கிட்ட விதமாக தமிழ்நாட்டில் அதிக இடங்களை பாஜக கூட்டணி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து அன்கண்டிஷனலாக ஆதரவு தெரிவித்திருப்போம் சில வதந்திகளைப் போல பொய்செய்திகளைப் போல எங்கள் மீது பாராமுகமும் கிடையாது அதனால சொன்னதும் தவறு இதில் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஆறு மாதங்களாக பேசுகிறாங்க குறிப்பாக ஒரு ரெண்டு மூன்று மாதங்களாக தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறாங்க எந்தெந்த தொகுதி என்பதெல்லாம் பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு எத்தனை தொகுதி என்பதும் பிரச்சனை இல்லை நான் அவர்களுக்கும் தெரியும் எங்களுடைய தேவை என்ன என்பதும் அவங்களுக்கு தெரியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு எது நியாயமான கோரிக்கை என்பது தான் நாங்கள் வைப்போம் அது அவர்களுக்கும் தெரியும் அதெல்லாம் உரிய நேரத்தில் அதெல்லாம் உங்களுக்கு தெரிவிப்போம் எங்களுக்கு வந்து எந்த வித நிர்பந்தமுன்னு இதுவரை கிடையாது அது பொய் இனிமேல் இருக்காது ஏன்னா அதெல்லாம் ஒரு பொய் வதந்திகள் தான் அது பல முறை சொல்லியிருக்கோம் எந்த சின்னத்தை பற்றிலாம் அவங்க எந்த முறையும் எங்கள்கிட்ட எந்த சின்னத்தில் என்னங்க அதில் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு ரீஜனல் பார்ட்டி எங்களுக்குன்னு தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சின்னம் ஒதுக்கியிருக்கு குக்கர் சின்னம் அந்த சின்னத்தில் போட்டிடுற விட மறுபடியும் நாங்கள் உரிய நேரத்திலேயே நாங்கள் அதுக்கு மனு செஞ்சுருக்கோம் அதனால் நாங்கள் எங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற குக்கர் சின்னத்தில் உறுதியாக போட்டிடுவோம் இன்னொன்று எந்த கட்டத்திலையுமே பாரதிய ஜனதா கட்சியோ யாருமே எங்களை நீங்கள் எந்த சின்னத்தில் நிற்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு நிப்பந்திக்கவே இல்லை அது போன்ற அச்சுறுத்தலும் இல்லை ஆனால் இப்போ சின்ன நெருங்கல் இருந்தால் தொடர்ச்சியை வந்து பாஜக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க அந்த நேரத்தில் ஒரு நிலைப்பாடு தான் வரும் அதாவது உங்களுக்கு முதலே சொன்னேன் பாஜக மத்தியில் ஆட்சி அமைக்கணும் அதற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்து நாட்டிற்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை அமைத்து தருவார் என்ற நம்பிக்கையில் நிபந்தனையற்ற ஆதரவு தரணும்னு நாங்கள் சொல்லிட்டோம் அதுக்கப்புறம் அரசியலில் நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த வித ஒரு காலகட்டம் வந்தாலும் அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனது நிலைப்பாட்டில் உறுதியாகும் அண்ணா ஒருவேளை அப்படி அதிமுக கூட பாஜக கூட்டணி நீங்கள் ஒரு நட்சத்திர கட்சிங்க நீங்கள் வந்து ஓபிஎஸ் உடைய ஒரு யூபிஎஸ்டைய ஆதரவாக போட்டியில் குடும்பத்தை பட்டம் பண்ணியிருந்தாங்க நீங்கள் சொல்கிற மாதிரி யூகங்கள்லாம் அதுபோல வருகின்ற பட்சத்தில் என்னுடைய நடவடிக்கையில தான் உங்களுக்கு தெரியும் இது ஒன்றும் எதுவும் தொகுதி பங்கேற்க பேச்சுவார்த்தை அது சம்மந்தமான கோரிக்கையெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பேச்சுவார்த்தை அடுத்த கட்டமாக நான் இன்றைக்கு அவர்களை சந்திக்க வர முடியல திரு கிஷான் ரெட்டி அவர்கள் எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவர் திரு வி கே சிங் அவர்களும் நான் பலமுறை அவர்களும் அறிமுகமானவர்கள் சந்தித்து பேசியிருக்கேன் இன்றைய வர முடியலங்கிறது சொன்னது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க மறுபடியும் சந்திப்போம்னு சொல்லியிருக்காங்க பாஜக வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒருபோதும் இந்த சூழலை இல்லை இல்லை நான் என்ன சொல்லியிருக்கேன் ஒரு தொலைக்காட்சி பேரில் சொன்னதை திருச்சி சொல்கிறாங்க அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்களை அமல்படுத்தினால் அது போன்ற நிலை நீடித்தான் வாழ்நாள் முழுவதும் என்னால் அவங்களோட போக முடியாதுன்னு சொல்லியிருக்கேன் அதிலிருந்து உங்களுக்கே தெரியும் ஸ்டெர்லைட் விவகாரமாக இருக்கட்டும் தமிழ்நாட்டு விவசாயிகளை பாதிக்கிற மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களாக இருக்கட்டும் அதுபோல் பல்வேறு தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத ஏற்றுக்கொள்ளாத எல்லாம் அவங்க ஒன்றும் அதை ப்ரெஷரைஸ் பண்றது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும் இன்னும் வருங்காலத்தில் தமிழ்நாட்டுக்காக நிறைய திட்டங்களை வழங்குவோம் நிறைய தமிழ்நாடு முன்னேறுவதற்கு உதவிகள் செய்வோம் என்று பிரதமர் மோடி பல முறை சொல்லுவது உங்களுக்கு தெரியும் அதனால் எந்த உறுத்தலும் இல்லாமல் தான் நாங்கள் ஒரு அரசியல் இயக்கமாக பாஜக என்கிற அரசியல் இயக்கத்தோட கூட்டணி கூட்டணியில் வேறு எதுவும் ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் இன்னும் பல கட்சிகள் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் அவங்க எனக்கு தெரிந்த வரைக்கும் அவங்க பல எல்லாம் முடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க அதுதான் எனக்கு எனக்கு தெரிந்தவரை அதான் என்னுடைய அனுமானம் இன்னொன்று எங்கள்கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அதனால் இதில் எந்த கேப்பும் இல்லை அஃபீஷியலாக இன்றைக்கி எங்களுக்கு அவங்க அதிகாரபூர்வமாக இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்களும் திரு கிஷன் செட்டி அவர்களும் என்னோட தவிர்த்து இதுக்கு முன்னாடி பலமுறை நாங்கள் அவர்களோட பலமுறை அவர்களோட பேச்சுவார்த்தைகள் காலகட்டத்தில் அதாவது தொண்ணூற்றி பாராளுமன்ற பொது தேர்தலப்போ எங்கள் அம்மா வந்து இனிமேல் நான் வந்து பிஜேபியோட கூட்டணியே போக மாட்டேன்னு சொன்னாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் அம்மா கூட்டணி சென்றாங்க அதுமாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் அம்மா ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள் இப்பொழுது அவர்கள் நம்மோடு இருந்திருந்தால் அவர் என்ன நிலைப்பாட்டை எடுத்திருப்பாரோ தான் சொல்ல முடியும் இப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற இயக்கம் இந்த காலகட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் நாங்கள் கூட்டணி அமைக்கிறோம் நான் அப்படி சொல்ல அம்மா என்ன நிலைப்பாடு இருப்பாங்களோ அதில் நாங்கள் கட்டுப்பட்டு இருப்போம் இன்றைக்கு அம்மாவர்கள் இல்லை நம்மோடு இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அம்மாவுடைய லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து கொண்டு செல்கின்ற பணியில் இருக்கோம் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதற்கான முடிவாக நாங்கள் பாஜக கூட்டணியில் இணைவதை அது எந்தவித நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பது தான் சரியாக இருக்கும் என்று நாங்களாக முடிவெடுப்போம் கேட்குற கேள்வி கரெக்டே ஒரு காலத்தில் நம்ம புரிஞ்சிக்காமல் இருந்திருக்கலாம் இப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி வி தினகரன் பற்றி அவர்கள் நன்றாக புரிஞ்சு வைத்திருக்கலாம் அதனால் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நான் அந்த கூட்டணியில் செல்வதற்கான வாய்ப்பு இருந்துச்சு உங்களுக்கு தெரியும் அப்பொழுதும் டெல்லியைச் சேர்ந்த நலம் விரும்பிகள் திமுக இங்கே தீயசக்தி ஆட்சிக்கு வந்து விடக்கூடாதுங்கிறது என்னோட தொடர்பு கூட்டாக நான் பலமுறை சொல்லியிருக்கேன் அதனால் நான் நாற்பது தொகுதிகள் எங்களுக்கு கொடுங்க உங்கள் கூட்டணியில் நான் கூட போட்டியிடவில்லை என்னை கேட்டு பழனிச்சாமி கம்பெனி பயப்படுவாங்க நான் நிற்கலைன்னு சொல்லி தான் கேட்டேன் பட் அது சரிவராப்படுத்தி தடுத்துருந்தோம் ஆனால் இப்போ பாஜக தலைமையிலான கூட்டணி அவர்கள் எங்களோட நட்போடு பேசிக் கொடுத்திருக்கிறார்கள் நாங்களும் அவர்களோட நட்போடு வருங்காலத்தில் அவர்களோடு நட்புடன் பயணிக்க வேண்டுங்கிறதோடு நாங்களும் அவங்கள்ட்ட பேசிக் கொடுக்கறோம் எங்களை அவர்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் நாங்களும் அவர்களை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறோம் அதனால கூட்டணி சொல்றோம் நீங்கள் கூட்டி அதை பற்றி நான் இன்னும் முடிவு எடுக்கல எனக்கும் அது மாதிரி தேனியில் போட்டிடுறேன் சிவகங்கையில் போகிறப்ப அது மாதிரி உங்களுக்கு மாதிரி கூட என்ன சிவகங்கையில் போட்டியிருக்கிறான் திருச்சி சொல்கிறாங்களா தஞ்சாவூர் போனால் தஞ்சாவூரில் கேட்குறாங்க பாஜக இந்தியாவின் வளர்ச்சிக்கான ஒரு இயக்கம் அவங்களுடைய கொள்கைகள் உங்களுக்கோ எனக்கோ சில உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அவங்க இதான் அதான்னு நீங்கள் கேள்வி கேட்குறப்ப நான் என்னுடைய பதில் இந்தியாவின் வளர்ச்சிக்காக இந்த காலகட்டத்திலே தேவையான ஒரு கட்சி பாஜக என்பது தான் என்னுடைய நிலை ஆனால் இப்போ தொகுதி பங்கேற்கிறது வந்து நீங்கள் மட்டும் தான் பேச முடிச்சிருக்கீங்க சேர்த்து அவரே தான் எனக்கு பதில் சொல்லியிருக்காரு நாங்கள் நானும் அவர்கள் அரசியலில் ஒன்றா இணைந்து பயணிப்போங்கிறது ஏற்கனவே எடுத்து முடியுது நான் இது சென்னையில் இருந்தால் நானும் அவர் கூட போயிருக்கலாம் நான் இங்கே இருந்துட்டேன் போக முடியல நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கான தொகுதிகளை பற்றி தான் பேசுவோம் அவர் அவங்களுடைய கட்சி சம்பந்தமான தொகுதிகளை பற்றி பேசுவாங்க தேர்தல் நீங்கள் அவங்கள பார்க்குறப்ப கேட்டால் தான் இப்போ நேர்மையான மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க உடனே பிஜேபி கூட்டணிக்கு போகிறதுனால பேசுகிறேன்னு சொல்லாதீங்க என்னை ஒரு காமன் மேனா என்னுடைய பார்வை என்னென்னா மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் ஒருவர் வந்து ஏற்கனவே ரிட்டையர் ஆயிருக்காரு அடுத்தவர் நியமிக்கணும் இன்னொருத்தர் திடீர்ந்தே தான் நாள் ரிசைன் பண்ணியிருக்காங்க அதுக்காக மறுபடியும் தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுக்கான கூட்டம் பயணிச்சது நடக்கிறதா சொன்னாங்க அதனால் இதில் தேர்தல் மறுபடியும் அவங்க தேர்தல் ஆணையர்களை நியமிச்சுக்கிட்டு தான் எலெக்ஷன் நடத்துவாங்க ஆனால் எதிர்க்கட்சியினை பொறுத்தவரைக்கும் அண்ணாமலை வந்து ஒரு மிகப்பெரிய கொடூரமாக பேசுகிறாரு போறாரு அவர் ஒரு தகுதியை மீன் பேசுறாரு என்ன பண்ணுறாங்க ஒரு பால் எடுத்து மீன் வச்சுருக்கேன் என் தகுதிக்கு அவங்களை பேசுகிறதா அப்படிலாம் செஞ்சுறாரு ஆனால் அந்த மாதிரி அண்ணாமலை வந்து உங்களுக்கு எடுத்து நடந்துக்கிறாரு நான் சரியாக நடந்துக்கிறாரன் அதை ஒரு பெரிய நான் எப்போய் யதார்த்தமாக பேசக்கூடிய எதையும் அன்னைக்காக ஒரு செய்தி பேச மாட்டேன் திருப்பி நான் திருச்சி வரப்போ உங்களையெல்லாம் சந்திக்கணும் எப்போ இல்லை இன்ட்ரிக்கு இல்லை இந்த பத்து வருஷங்காலம் என்னுடைய பதில் நீங்கள் திருப்பி கேட்டால் அது எப்பயுமே ஒரே பதிலாக தான் இருக்கும் உங்களுக்கு தெரியும் என்னோடு அவர் நான் பழகிற வரைக்கும் ஒரு நல்ல படித்த அதிகாரியாக செயல்பட்டவர் நல்ல புத்திசாலியாக இருக்கிறார் இன்னொன்று தெரியும் உங்களுக்கு நான் ஸ்ட்ரைட்டாக பேசுவேன் அவர் என்னிடம் நட்போடவும் எதையும் திறந்த மனதோடு பேசுகிறார் அதனால் எனக்கு அவர் ஒரு பிடித்த நண்பராக இருக்கிறார் எ எடப்பாடி பழனிசாமி திருப்பி வந்து பாஜக வந்தால் நீங்கள் அவர்களுடைய தொகுதியில் போட்டு இப்போ நீங்கள் ஒருவேளை அரசியலில் திமுகங்கிற ஒரு தீயசக்தி அழைப்பதற்காக பாஜக எல்லா கட்சிகளிடம் கூட்டணிக்க வேண்டும் என்று பேசலாம் அது அவர்கள் பக்கத்து நியாயம் நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு விளைவை ஏற்பட்டால் அப்பொழுது நாங்கள் என்ன செய்கிறோன்னு பாருங்களேன் வெயிட் பண்ணுங்கள் என்ன இருக்குது இப்போ திருநாள் இதை கேட்டிருக்கிறீங்க கூட்டணி போவீங்களா போகலான்னு சொல்லிட்டேன் நாங்கள் வந்து சில கட்சிகளோட பேசிக்கிட்டு இருக்கோம் அது கூட்டணி உறுதியான பின்பு சொல்கிறேன்னு சொன்னேன் எதையும் ஒரு அஃபிஷியலாக வந்தோம் இங்கே வந்து அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு இது இல்லாதான் இருக்கு இன்னைக்கு இல்லை என்னைக்கு இல்லை தனிப்பட்ட முறையில் எனக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த கொடுக்க பிரச்சனை இல்லை துரோக புத்தியுடைய பழனிசாமி இதை நாங்கள் பயணிப்பது எந்த காலத்திலும் சாத்தியமில்லை அவர் அந்த துரோக சிந்தனையெல்லாம் மறந்து அந்த சிந்தனையெல்லாம் விட்டு ஒரு நல்ல மனிதனாக அவர் வந்தால் அப்போ அதை பற்றி யோசிப்போம் இல்லை நான் சொன்னேன் எந்த காலத்திலும் திருந்தாத பழனிசாமியோடு நாங்கள் பயணிப்பதற்கு வாய்ப்பு இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி வர்ற சமயத்தில் அந்த நேரத்தில் நான் இதே திருச்சு வந்து உங்களுக்கு அதே கல்விக்கு படிச்சோம் நீங்கள் என்ன சொல்லுங்க இல்லை இது வந்து பார்லிமெண்டில் இயற்றப்பட்ட ஒரு சட்டம் அதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம் தொலைக்காட்சிகளில் மாநில கட்சிகளில் திமுக விட தொண்ணூறு சதவீத நிதி வந்து அது பாண்ட்ஸ் மூலம் வந்திருக்கு அதனால் அதை எஸ்பி அதை ஹேண்டில் பண்ணிக்க போகிறாங்க அது எஸ்பியோட ஹெட் அரிக்க நம்ம இதுக்கு அதுக்கு மட்டும் ஒருத்தி